மயிலாடுதுறை மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கூடிய மழையால் மின் நிறுத்தம், மரம் சாய்ந்து மின்கம்பங்கள் அறுந்து விழுந்தன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரவு குளிர்ச்சியான சூழல் நிலவி வந்த நிலையில் 8:45 மணியளவில் பலத்த காற்று வீசியது. தொடர்ந்து ஒரு மணி நேரம் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம் அருகே காற்றுடன் பெய்த மழையால் மரம் சாய்ந்ததால் மின்கம்பிகள் அறுந்து விழுந்தன. மாவட்டம் முழுவதும் காற்றுடன் பெய்த மழையால் மின் நிறுத்தம் செய்யப்பட்டது. காற்றில் பேனர்கள் கிழிந்து தொங்கியது. மழை காற்று நின்றாலும் பல்வேறு இடங்களில் மின் விநியோகம் இரவு 12:30 மணி ஆகும் நிலையில் தற்போது வழங்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். மயிலாடுதுறையில் காற்றால் திமுக பொதுக்கூட்டத்தில் திமுக எம்பி ஆ. ராசா பேசிக் கொண்டிருந்த போது மைக் மீது மின்விளக்கு சாய்ந்ததால் விலகிய ஆ. ராசா உயிர் தப்பிய நிலையில் கூட்டம் பாதியில் முடித்துக் கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.